அனைவருக்கும் வணக்கம். classic cars யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங் நம்மளோட ஷாப் எங்கே இருக்குன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகிற ரோட்டில் பாவூர் சத்திரத்துக்கு கீழ்ப்புறம் காய்கறி மார்க்கெட் அமைஞ்சிருக்கு. அதுலேருந்து கரெக்டாக 100 மீட்டரில் நம்ம ஷாப் அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட இப்போ புதுசாக ஒரு 4 வண்டி புது வண்டி வந்திருக்கு. வண்டி ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா மாருதி அல்டோ 2015 மாடல், 2 ஓனரு வண்டி வந்திருக்கு. 2015 மாடல் அல்டோ பாருங்கள். வண்டியை பற்றி வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். எலிஃபெண்ட் கிரே கலரில் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே நல்லா 50% மேலே இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு 40% இருக்கும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட்டோட கண்டிஷனை பாருங்கள். ஓட்டி படிக்கிறவங்களுக்கு அருமையான வண்டி, மைலேஜும் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. 2015 மாடல், 2 ஓனர் வண்டி. இதோட விலை பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபா ஃபினான்ஸ் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்தா பார்க்கக்கூடிய டாட்டா விஸ்டா. இன்ஜின் பார்த்தீங்கன்னா குவாட்ராஜெட் இன்ஜினு. வண்டி அலாய்வீல் எல்லாமே வரும். வாங்க வண்டியை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இது வந்து அவுரா டைப்புமாங்க அந்த வண்டியை. ஃப்ரண்ட் ரெண்டு மட்டும் பவர் விண்டோ வரும். வண்டி நம்பர் TN 73, fancy number 3336. 4 வீலுமே அலாய்வீல் வந்துடும். குவாட்ராஜெட் இன்ஜினு, ஸ்விஃப்ட்டுக்கு வர இன்ஜினும்பாங்க அந்த வண்டியை. மைலேஜ் நல்லா கிடைக்கும். 20 கிலோமீட்டர் தாராளமாக மைலேஜ் கிடைக்கும். இன்டீரியர் சீட் எல்லாமே பாருங்கள்.
டச் ஸ்க்ரீன் செட்லாம் போட்டிருக்காரு.
ஆமாம், மாடல் பார்த்தீங்கன்னா 2009 குவாட்ராஜெட் இன்ஜினு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா தான். நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவு இன்னும் குறைச்சும் தரேன். அடுத்தா பார்க்கக்கூடிய ரினால்ட்டில் Fluence top model 1.4 2013 model. வண்டி ஏசி எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குது. ஒயிட் கலர் வண்டி. வாங்க வண்டியை பார்ப்போம். ஒயிட் கலரில் இருக்குது. வண்டி நம்பர் TN 55 AK 1617. வண்டி ஒரு மதுரை நம்பரு. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்கிறாங்க. Button start, AC, automatic climate control AC, 4 டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெனால்ட் புளிவன்ஸ் சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. பேக் சீட்டோட கண்டிஷன் பாருங்கள். 4 டோருமே பவர் விண்டோ வந்துடும். ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Top end model.
இந்த Renault Fluence diesel variant 2013 model. இதோட விலை பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸு நல்லா சிபில் எல்லாம் நல்லா இருக்கிறவங்களுக்கு, ப்ரொஃபைல் நல்லா இருக்கிறவங்களுக்கு 3 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸே வாங்கி கொடுத்துடலாம். வேணுங்கவங்க நேரில் வந்து பார்க்க. அடுத்தா பார்க்குறது குண்டாய் அக்சென்ட்டு 2004 மாடல் டீசல் வேரியண்ட்டு. இது வண்டி ஒரு லோ பட்ஜெட் ஓட்டி பழகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். செடான் டைப்பு, டீசலில் செடா, லோ பட்ஜெட்டில் செடான் டைப்பு. வாங்க வண்டியை பாருங்கள். எஃப்சின்னு ஒரு 2 மாதம் தான் இருக்குது. மைலேஜ் நல்லா கிடைக்கும், 20 கிலோமீட்டர் வரை மைலேஜ் கிடைக்கும். 3 சிலிண்டர் இன்ஜினு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 2004 டீசல் வண்டிக்கு 95,000 ரூபா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சும் தரேன். பார்க்கக்கூடிய Toyota Innova 2011 model V type single owner வண்டி. வண்டி சூப்பராக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 8,90,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸாக 6 லட்ச ரூபா வரை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். நேரில் இருக்கவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி. அடுத்தா பார்க்கக்கூடிய வண்டி XUV 500 W10 sunroof airbag எல்லா ஃபீச்சருமே வந்துடும். 2018 மாடல். இதோட விலை பார்த்தீங்கன்னா 11,80,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸு 10 லட்ச ரூபா வரை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். விருப்பம் இருக்கவங்க நேரில் வந்து பாருங்கள்.